சுங்க கட்டணம் வசூலிக்க உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு விதித்த தடை உத்தரவு நகல் வரும் வரை கட்டணம் வசூலிக்கப்படும் என மதுரை மாவட்டம் எலியார்பத்தி சுங்கச்சாவடி நிர்வாகம் அறிவித்துள்ளது. கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் பாலமுருகன். பாலமுருகன், வணக்கம், விவரங்கள் என்ன?
வணக்கம். நீதிமன்ற உத்தரவுக்கு பிறகும் கட்டண வசூலை தொடரும் எலியார்பத்தி சுங்கச்சாவடி நிர்வாகம். நீதிமன்ற உத்தரவு நகல் வரும் வரை கட்டணம் தொடரும் எனவும் சுங்கச்சாவடி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. சர்ச்சையை கிளப்பியுள்ளது. மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் 135 கிலோமீட்டர் தூரம் உள்ளது. இந்த தேசிய நெடுஞ்சாலையில் தூத்துக்குடி புதூர் பாண்டியராஜபுரம் மற்றும் மதுரை எலியார்பத்தி ஆகிய பகுதிகளில் சுங்கச்சாவடிகள் அமைக்கப்பட்டு 2011ஆம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறது. மதுரை தூத்துக்குடி அதாவது தூத்துக்குடி நெடுஞ்சாலையில் அதாவது அந்த நிர்வாகம் சார்பில் சாலைகளின் இருபுறமும் மரங்கள் நட்டு பராமரிக்கவில்லை. சாலையின் நடுவே உள்ள தடுப்புகளில் அனைத்து இடங்களிலும் செடிகள் வைக்கப்படவில்லை. மேலும் சேதமடைந்த சாலைகளில் உரிய முறையில் பராமரிக்கவில்லை. வசூல் செய்வது மட்டுமே குறிக்கோளாக கொண்டு செயல்படுவதாகவும் உரிய நடவடிக்கைகள் எடுக்கும் வரை கட்டணம் வசூலிக்க கூடாது என குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் கடந்த 2023ஆம் ஆண்டு தனியார் ஒப்பந்த நிறுவனத்தின் உரிமையை ரத்து செய்தது. தனியார் ஒப்பந்த நிறுவனம் சாலையை பராமரிக்க 563 கோடி ரூபாய் செலவழிக்க வேண்டும் என்ற விதிமுறை இருந்த நிலையில் வெறும் 30 கோடி ரூபாய் மட்டுமே செலவு செய்ததாக தகவல் உரிமை சட்டம் மூலம் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து சுங்கச்சாவடிகளில் தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தின் சார்பில் சுங்க கட்டணம் வசூலிக்கப்பட்டது. இந்த கட்டணம் வசூலிக்கப்பட்டாலும் நெடுஞ்சாலை ஆணையத்தின் சாலையில் பராமரிக்க நெடுஞ்சாலைத்துறை ஆணையமும் சாலையை பராமரிக்க எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனும் குற்றச்சாட்டி தூத்துக்குடியைச் சேர்ந்த பாலகிருஷ்ணன் என்பவர் பொதுநல மனு தாக்கல் ஒன்று செய்தார். இந்த நிலையில் அதை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நேற்று மதுரை தூத்துக்குடி சாலையை முறையாக பராமரிக்கும் வரை சுங்க கட்டணம் வசூலிக்க கூடாது என்று தடை விதிப்பதாக மதுரை எலியார்பத்தி மற்றும் தூத்துக்குடி பாண்டியராஜபுரம் சுங்கச்சாவடிக்கு நிர்வாகத்திற்கு தடை விதித்து உத்தரவானது பிறப்பித்தது.